ஏன் ராணி அந்த சேலை பிடிச்சிருக்கா? அதை சொல்லிடுவோம்மா பில்லு போடுறதுக்கு. அவன் பார்த்து ஒரு சேலை எடுங்கம்மா, எல்லாருக்கும் பில்லை போட்டு போவான், வயிற்று வேற பசிக்கு.
என்ன இழிச்சாக்கா, எப்பவும் வயித்த பசிக்கு நான் தான் சொல்லுவேன், இன்னைக்கு நீங்க சொல்லுதிய.
ஏட்டி பசி வந்தா பத்தும் பறந்து போகும் சொல்லுவாள், அந்த மாதிரி இன்னைக்கு வயிற்று பசி எடுத்துட்டுமா. காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடல, கடைக்குள்ளேயே சுத்திட்டு கிடக்கு.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், ஒரு முடிவுக்கு வாங்க, அப்பதான் சாப்பாடு சாப்பிட முடியும். ஒரு ஆள் வேற ரோஸ் மில்க் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு.
இவிய சும்மா இருக்க மாட்டாவ போல.
ஆமா இனி எனக்கு இந்த சேலை பிடிச்சிருக்கு மைனி, இதை பில்லு போட சொல்லுவோமா? ஏக்கா இது நல்லா இருக்கா?
இம்மா நல்லா இருக்குமா, நல்ல கலர் பத்தி உனக்கு நல்லா சேருமா. ஆமா ராணி நல்லா இருக்கு.
ஏம்மா இந்த சேலை நல்லா இருக்காம்மா? மக்களே என் பிள்ளைக்கு என்ன உடுத்தினாலும் நல்லா தான் இருக்கும் மக்களே, சேலை நல்லா இருக்கு, எடுத்துக்க மக்களே. ஏம்மா ராணி உங்கள் அத்தைக்கிட்ட கேளு, உங்கள் மாமியார்ட்ட கேளு, சேலை நல்லா இருக்கான்னு. ஆ எத்தி இந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ ஆ நல்லா தான் இருக்கு. சீக்கிரம் பில்லை போடுங்க, வீட்டுக்கு போகணும், வேலை இருக்கு.
என்ன எப்போ பார்த்தாலும் வீட்டில் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லுதாவிய. இவி ஒரு வீட்டு வேலை பார்ப்பாவளா இல்லை எல்லார் வீட்லையும் போய் வேலை பார்க்காவளான்னு தெரியலையே. பணக்காரன்னு சொல்லுறது உண்மையா போயான்னு வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். வீடு வீடா பாத்திரங்கள் ஒரு இருப்பா போல இருக்கு. அதான் எப்போ பார்த்தாலும் வீட்டில் வேலை கிடக்கு வேலை கிடக்குங்க.
ஏம்டி இது மட்டும் அது கிழவிக்கு காது கேட்டுச்சு, ஒன்றும் சும்மா விட மாட்டா பத்துக்க.
ஐயா மாப்பிள்ளை ராணியை கூட்டிகிட்டு போய் இந்த சேலை பில்லு போட்டு வாங்குங்கப்பா.
நானா?
ஆம்பா போய் வாங்குங்க, ரெண்டு பேரும் பில்லை போட்டு வாங்குங்க.
இல்ல நான் எப்படி தனியா போறது?
ஏம்மா என்ன நடிப்பா நடிக்காவம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தனியாக உட்காந்து கேட்க புக்கான்னு சிரிச்சுட்டு நடந்தாவ. என்னமே தனியாக பார்க்கறக்கே ஆசைப்படாத மாதிரியே பேசுவாவ. போங்க மாப்பிள்ள, வாய்ப்பு கிடைக்கிறதோட போய் பேசிட்டு வாங்க, போங்க பிள்ளை போட்டு வாங்க.
ஏக்கா நாலு ரோஸ் மில்க்கு சேர்த்து கூட வாங்கி தரேன்க்கா, இப்படி கேவலப்படுத்தாதியக்கா.
இல்லப்பா சும்மா காமெடிக்கு.
ஏம்மா நான் போய் பில்லை போட்டு வாரேம்மா.
ஆ
வாராணி.
ஆ போங்கம்மா ராணி.
இவையே வேற.
ஏட்டி அப்ப நீங்க இங்க பேசி எடுத்துட்டு இருங்கட்டி, நாங்களும் கொஞ்சம் சேலை எடுத்து வச்சிருந்தோம், அதை கொண்டு பிள்ளை போட்டு வாரம் டி. இந்த ராணிக்கு குறை இந்த பெட்டி சேலையில வாங்கினோம் டி, அதையும் கொண்டு இந்த பிள்ளை போட்டு வந்துடுறேன்னு. நீங்க அந்த ஆளை இருந்து பேசிட்டு இருங்கட்டி வந்துடுறோம்.
அப்படியா? அப்போ சீக்கிரம் போய் பிள்ளை போட்டு வாங்க, வயிற்று பசிக்கு இங்கே உட்காந்துருக்கோம், சாப்பிட போகும்போது விட்டுட்டு போயிடாம.
ஏம்மா அப்படி விட்டுட்டு போக மாட்டோமா, வந்து கூப்பிடுதோம்.
அப்போ போயிட்டு வாங்கக்கா.
தின்னி மாடு எங்கே வந்தாலும் சோறு சோறுன்னு அலைவா. வீட்டில் ஒரு வேலை பார்க்க சொன்னா பார்க்க மாட்டா.
ஏட்டி உன் மாமியார் ஏதோ முணங்குத மாதிரி இருக்கு.
வீட்டுக்கு வரட்டும், வெடியை கொளுத்தி வாயில போட்டுறேன்.
சரி அப்ப நாங்க போயிட்டு வரோம் டி, இருங்க. ஆ சரிக்கா. ஏட்டி எல்லாரும் போயிட்டு இந்த கிழவி ரெண்டு என்ன நம்மளை இப்படி கடந்து வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டு கிடக்கு.
இப்போ பாரு. ஏன் அத்தை பாட்டி, அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு வாசியில் சாப்பாடு போடுதாவலாம் மாடி மேலே. போங்க, ரெண்டு பட்டு சலையும் தாராவலாம்.
ஏம்மா எங்களுக்கு வேண்டாமா எதுவும்?
அப்படி சொன்னா எப்படி? உங்களுக்கு வேணான்னா எங்களுக்காக வாங்கிட்டு வந்து தாங்க, போங்க. இங்கே இருந்து எதுக்கு வாய் வாய பிளந்து பார்த்துட்டு கிடக்கிய?
அங்கிட்டு இங்கிட்டு நடங்க, இல்லைன்னா சுகர் வந்து சீக்கிரம் போயிடாம. இன்னொரு பத்து வருஷம்னாலும் கூட இருக்கணும்ல. ஒரே இடத்துல உட்காந்து சுகர் ஏறி மண்டைக்கு சுத்திர போகுது மண்டை.
இங்கேருந்து விரட்டணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு என்னென்ன சொல்லுதான்னு பார்த்தீங்களாக்கா? வாங்கக்கா, இவன் முன்னாடி இருந்துக்கிட்டு பேச்சு வாங்குறதுக்கு அங்கிட்டு நாளும் போய் சுற்றிட்டு வரலாம். உன் மருமகளுக்கு யார் யாரெல்லாம் பயப்பட வேண்டியது இருக்கு. உன் மருமகளுக்கு நீ பயப்பட்டாங்க கூட பரவாயில்ல, என்னையும் சேத்துல பயப்படுத வைக்க. இவ கட்டி விட்டு தொங்க விட்டாலும் தொங்க விடுவா. வா போவோம். சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ கிளம்புங்க கிளம்புங்க.
ஏட்டி மாப்பிள்ளைக்கு ஏட்டி புஷ்பா என்ன பில்லு போடணும்னு கூட்டு வந்துட்டு அந்த ஆள் இங்கே வந்து நின்னுட்டேன். போலையா பில்லு போடுறதுக்கு? ஏக்கா போனுக்கா, என் கையில துட்டு கிடையாது. என் மாப்பிள்ளை கையில தாக்கா இருக்கு, அவரு வரட்டும்க்கா, போயிட்டு போடுவான். ஏன்டி அப்ப அந்த ஆள் அங்கனாலும் கொஞ்ச நேரம் இருந்துக்கலாம்ல, எதுக்கு அவசரமா கூட்டு வந்தேன்? சும்மா அதாக்கா மாப்பிள்ளையோட அம்மா வேற அங்கே இருக்காவளா, அவைய சரியா பேசவும் மாட்டேங்க. அவ அவைய முன்னாடி இருந்துட்டு ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு, அதான்க்கா எந்திரிச்சு வந்துட்டேன். அப்படியாட்டி? ஏக்கா மாப்பிள்ளையும் பொண்ணையும் யாராவது தனியாக அனுப்புவாங்களா பில்லு போடுறதுக்கு? பெரியவங்க தானே போட்டு பில்லு போட்டு வாங்கணும், அவியில தனியாக அனுப்பியிருக்கியே. <laughs> அதுவாட்டி பாவம் டி பிள்ளைகளு ஒரு மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டே கிடந்தவ பார்த்துக்க. நம்மள்ட்ட சொல்லக்க அவங்க கூச்சப்படுதாவளோ என்னமோ பேசணும்னு நினைக்காவளா இருக்கும், அதான்ட்டு அனுப்பிவிட்டேன். இந்த காலத்து பிள்ளைகள் என்னெல்லாம் செய்து இந்த போனை வச்சுக்கிட்டு நாளை வச்ச தேதியிலேருந்து போன் போட்டு பேசுதுங்க, இந்த மெசேஜ் என்னமோ அனுப்புதுவ. இந்த பிள்ளைகள் அப்படிலாம் பண்ணலாம் டி. பொண்ணு பார்க்க வந்தானே கூட நேரில் பார்க்கல, இப்போ தான் பார்க்குதுவ. என்னம்னாலும் பேசிட்டு போட்டோம் டி. அவங்க அம்மா வேற நடுவில் இருந்துச்சு, அதான்ட்டி அனுப்பிவிட்டேன். அப்படியாக்கா, அதுவும் சரிதான். ஏட்டி அந்த பொம்பளை மட்டும் விட்டுட்டு வந்துட்டோமே, எதுவும் நினைக்குமோ தப்பா? ஏன்க்கா எங்க மாமியார் நெட்டவல்லி மாமியார் இருக்காவள பெரியவன்னு, அப்புறம் நெட்டவல்லி ரொத்த ரோசை எல்லாம் அங்கே தானே இருக்காளுவ, பேச்சு கொடுத்துட்டு இருப்பாளுவ. நம்ம நெட்டவல்லி சும்மாவா சொல்லணும், சும்மாவே போட்டு சிறப்படுத்துவா. இப்போ என்ன செய்தான் தெரியல அந்த கிளவிய போட்டுக்கிட்டு. சரிக்கா கடை ஒரு சுத்தி சுத்திட்டு வந்துருமா, எடுத்த பொருளெல்லாம் அங்கங்க வச்சுட்டு வந்துருக்குக்கா, நம்பரை போட்டு போய் வாங்கிட்டு போய் பிள்ளை கொடுக்குற இடத்துல நிற்போம். என் மாப்பிள்ளை வந்தானே துட்டை வாங்கி கொடுத்துட்டு பிள்ளை போட்டு வருவோம். ஆ சரிம் டீ வா போவோம். சத்தியாளுங்க அவ அவங்க அப்பா கூட தாக்கா போயிருக்கா, வருவா. ஆ சரிம் டீ வா போவோம். அம்மையை பத்தியா நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு
இப்போ பாரு நெட்டவள்ளியோட ஆட்டத்தை.
ஏன் தொண்டையில என்ன கட்டியா வந்திருக்கு? மூஞ்சிட்டு வந்து இரும்புதே.
இல்லை அந்த ஆளை இப்படி உங்களை ஒத்தையில குப்பையில போட்ட மாதிரி போட்டு போயிட்டாவிலே, அதான் பேச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
குப்பையில போட்டாவளா?
இல்லை இல்லை இந்த சேலையை பூரா குப்பை மாதிரி போட்டு போயிட்டாவளேன்னு சொல்ல வந்தேன்.
ஏம்மா போட்டாவி அள்ளிக்கு வாவா, உனக்கு என்ன கவலை?
ஏட்டி இவ்வளோ பாத்தியாட்டி?
மாப்பிள்ளைக்கும்மா எனக்கு ஒரு சந்தேகம் கேட்டால் சொல்லுவீங்களா?
ஏன் சொல்லு.
உங்க வாய் ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கு? யாரும் வாய் அதிகமாக பேசுனீன்னு வெடியை கொளுத்தி வாயில எதுவும் போட்டாவளா?
எதுக்கு இப்படி மண்டைக்கு வழி இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன மண்டைக்கா வழி இல்ல? சும்மா இருங்கம்மா, நீங்க யார் என்னன்னு கூட தெரியாது, என்ன போட்டு இப்படி சரப்படுத்திட்டு இருக்கிய?
சரி மாப்பிள்ளைக்கு அம்மா ரொம்ப தான் சூடாக இருக்கிய, கோவப்படாதீங்க. வெளியில போய் நச்சு நாலு ரோஸ் மில்க் குடிச்சிட்டு வருவோமா? துட்டு நான் தரேன், பயப்படாதீங்க.
ஏம்மா எனக்கு வாசமலுக்குலாம் வேணாமா, சும்மா இருங்கம்மா. ஏன் மாயன் வந்தோடனே போயிடுமா? நான் எங்கேருந்து வந்தாலும் தெரியல, ஒரு மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு கிடக்கா.
இல்லைம்மா எங்களுக்கு காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம வயிற்று பசிக்கா. உங்களை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டோம்னா நீங்கள் வாய வாய பார்ப்பிய, அப்புறம் எங்களுக்கு வயிற்று வலிக்கும், அதுக்கு தான்.
ஆமாம், நாங்கள் சோறையை பார்த்ததில்ல, இவ வாய வாய பார்க்காங்களாம். ஏம்மா உனக்கு பசிச்சுனா நீ போய் சாப்பிடுமா, என்ன சிறப்படுத்தாம ஆளை அவளையும் பாரு.
சரிம்மா, சும்மா சும்மா குவாய்க்காதீங்க, வாங்க சாப்பாடு தானே வாங்கி தரேன்னு சொல்லுதேன்.
ஏம்மா வேண்டாம்மா, நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி கை நினைக்க மாட்டோம்.
என்னதுமா சொல்லுதிய? கல்யாணத்துக்கு மட்டும் கை நினைக்க மாட்டீங்களா? அப்போ கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாதம் கிடக்கு. அது வரைக்கும் பாத்ரூம் போனாலும் சாப்பிட்டாலும் கையை கழுவாம என்ன செய்விய? ஏன்டி போ என்னம்டி சொல்லுது? அவ கையை நினைக்காம என்னம்டி செய்ய முடியும்?
ஏம்மா ஒரு அளவுக்கு தாம்மா பாப்பே, ரொம்ப வாய் பேசிட்டு கிடந்தேன்னு வை.
வாங்க, உங்களை மாதிரி எனக்கு கோவம்லாம் பட தெரியாது. கள்ளமில்லாத மனசு, சாப்பிட தானே கூப்பிடுதேன். நீங்கள் வரலைன்னா என்ன, நான் தூக்கிட்டு போவேன்.
என்னது தூக்கிட்டு போவியா? ஏம்மா உனக்கு என்ன கிறுக்கா கிளம்பி இருக்கு, போமா அந்தால.
இல்லை நான் தூக்கிட்டு போவேன்.
ஏட்டி சும்மா இருட்டி.
எட்டி வாங்கட்டி தூக்கிட்டு போவான். வெட்டு குட்டி வாங்க தூக்கிட்டு போகிறேன்.
ஏம்மா தூர போயிரு.
இல்லை நான் தூக்கிட்டு போவேன். எட்டி வாங்க ஹோட்டலுக்கு தூக்கிட்டு போய் சாப்பிட்டு வருவோம். கழுத்தில் நகையெல்லாம் கிடக்கு, காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, அடமானம் வச்சிருவோம்.
என்னம்டி ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி இதுக்குள்ளேயே வர மாதிரி இருக்கு. அதானக்கா எங்கிட்டு போனாலும் ஒரே மாதிரி தெரியுது, எங்கே தான் நிற்கும்னு கூட தெரிய மாட்டேங்கி, ஒரு அடையாளமும் கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்கி. குறுக்கு வலிக்க மாதிரி இருக்கேன்னு அந்த ஆள் கொஞ்ச நேரம் சத்த நேரம் நீட்டி இருக்கலாம்னு பார்த்தா இந்த செனகட்ட மாடு இருக்க விட மாட்டேங்கி. அங்கே ஓ மருமகளுக்கு நீ தான் பயந்து ஓடுதுன்னு பார்த்தா என்னையும் சேத்துல ஓட விடுதியே. என்ன செய்ததுக்கு இந்த சொனகட்ட மாடுகிட்ட இப்படி தான் காலத்தை ஓட்ட வேண்டியதாக கிடக்கு. இப்போ பாருங்க, கண்ணை கட்டி காற்றுல விட்ட மாதிரி எங்கிட்டோ துரத்தி விட்டுருக்கா. இப்போ இது எங்கிட்டு போகணும் எங்கிட்டு வெளியே வரணும்னு கூட தெரிய மாட்டேங்கிக்கா. சரி வா, மறுபடியும் வந்த பாதையிலே போவோம், யாராவது கண்ணில் படுவாளுவ. சீ சிறையா இருக்கு, இவ்வளோ நம்பி எங்கேயும் வரக்கூடாதுக்கா.
ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பாப்பா ரொம்ப நல்லா இருக்கான். நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுது. இப்போ தான் பாப்பா பிறந்திருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆச்சு. அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடலான்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் வீடியோவே போடலை, கேப் விட்டுட்டேன். நிறைய பேர் சேனலையும் மறந்துருப்பாங்க, நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர்லாம் பண்ணி போயிட்டாங்க வீடியோ போடலன்னு சொல்லி. அப்படி இருந்தாலுமே நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்டில் ரொம்பவே சப்போர்ட் பண்ணீங்க. அக்கா உடம்பை பார்த்துக்கோங்க, குழந்தைய பார்த்துக்கோங்க, நாங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவோம், உங்களோட பழைய வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்னு சொல்லி என்னை ரொம்பவே சப்போர்ட் பண்ணீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப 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 thanks. அப்புறம் போஸ்ட்டில் நிறைய பேச முடியல, அதனால தான் வீடியோட எண்ணில் சின்னதாக பேசி போடலான்னு பார்த்தேன். இனிமேல் எப்பவும் போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்மளோட ஸ்டோரி கன்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். குழந்தை கொஞ்சம் பெருசானவுடனே டெய்லி வீடியோ போடுறேன். உங்களோட முடிஞ்ச அளவுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ கொண்டு போயிட்டு இருக்க ஸ்டோரி உங்களுக்குலாம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அதே மாதிரி இன்னும் இன்னும் எந்த மாதிரியெல்லாம் கொண்டு போனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட சஜஷனும் எனக்காக சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோரி எடுக்கிறதுல என்னோட விருப்பமும். அதனால உங்களுக்கு எப்படி ஸ்டோரி வேணும்னு எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அதே மாதிரி ஸ்டோரியை கொண்டு போகிறேன். கண்டிப்பாக இது இதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks.